பிளேஸு கோத்தகிரியிலிருந்து கொடநாடு போகிற இடத்துல இருக்குது. எவ்வளவு இயற்கையாக, எவ்வளோ அருமையாக, மனதுக்கு இதமாக இருக்குது இந்த இடத்த பார்க்கும் பொழுது. ஆனால் சுற்றுலா வருபவர்கள்லாம் தயவு செய்து நீங்கள் பிளாஸ்டிக் பையை கொண்டு வந்துடாதீங்க. மலைகளின் அரசி நமக்கு வந்து ஒரு இயற்கை பாதுகாப்பு. அந்த இயற்கை பாதுகாப்புடன் நம்ம ஒன்றிணைந்து அந்த இயற்கையை பாதுகாக்கணுமே தவிர நாம் வந்து இயற்கையை வந்து கேடுபடுத்தக்கூடாது. இந்த ஒரு அருமையான ஒரு சுற்று சுற்றுச்சூழல், அருமையான காற்று, இது எல்லாம் நாம் வந்து பயன்படுத்திக்கணுமே தவிர இங்கே சுற்றுலா வந்துக்கிட்டு இங்கே பால்படுத்திட்டு போகக்கூடாதுங்க. மலைகளின் அரசியை காப்போம், சுற்றுச்சூழலை காப்போம், பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். மக்கள் நலன் கருதி வெளியிடுவோர் N S S unit two Chikkanna government arts college.